ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போறீங்க. இந்த வெயில் டைம்ல பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புலாம் ரொம்ப ஹீட்டா இருக்கும். வெயில்ல நம்ம உடம்ப குளிர்ச்சியா வச்சுக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாப்பாடுலாம் நம்ம செஞ்சு சாப்பிடலாம். நான் இன்னைக்கு செய்ய போறது பார்த்தீங்கன்னா கம்மஞ்சோறு. நம்ம வீட்டிலேயே எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கால் கிலோ அளவுக்கு பார்த்தீங்கன்னா கம்பு எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு பார்த்தீங்கன்னா நொய் வந்து எடுத்திருக்கேன். அரிசியில் வந்து நொய்யா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வேகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த கம்பை வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நுணுக்கி எடுத்துக்கலாம். ரவை பதத்துக்கு பார்த்தீங்கன்னா நுணுக்கி எடுத்துக்கணும். இந்த ப்ராசஸ்லாம் செய்யறதுக்கு முன்னாடியே நான் வந்து உலை தண்ணி அடுப்பில் வச்சுட்டேன். மண்பானையில் தான் எனக்கு செய்ய போகிறேன். அது உலை கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம இதெல்லாமே ரெடி பண்ணிடலாம். கம்பு வந்து ரொம்ப நேரம் ஊற தேவையில்ல, ஒரு கால் மணி நேரம் ஊறினாவே போதும். தண்ணி இல்லாமல் சுத்தமாக வடிகட்டி எடுத்துட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி ரவை மாதிரி நுணுக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நுணுக்கி எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா தண்ணியில் ஊற்றி கழுவணும் அப்படின்னா அது மேலே இருக்க தோல் எல்லாமே வந்துடும். நல்லா நாலஞ்சு வாட்டி நல்லா கழுவி எடுக்கணும். அரிசிலாம் கழுவுற மாதிரி நல்லா கழுவி எடுத்துட்டோம் அப்படின்னா மேலாக பார்த்தீங்கன்னா எல்லா தோலுமே நமக்கு வந்துடும். லாஸ்ட்டாக அந்த மாதிரி கழுவும் போது பார்த்தீங்கன்னா அப்படி க்ளீனாக தெரியும் எல்லா தோலுமே வெளியே வந்துருச்சு அப்படின்ட்டு. வேற கம்பு மட்டும் பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கும். இப்போ நம்ம வந்து கொதிக்கிற தண்ணியில இந்த கம்பை வந்து சேர்த்துடலாம். ஒலை கொதிக்கிறதுக்குள்ள பார்த்தீங்கன்னா நம்ம கம்பு எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருந்தோம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒலையும் கொதிச்சிருச்சு. இப்போ கம்புமே அது கூட சேர்த்தாச்சு. நம்ம ஊற வச்சிருக்க நொய் அரிசியுமே அது கூட சேர்த்துடலாம். இப்போ கம்பு அந்த அரிசி ரெண்டுமே ஒன்றா வெந்து வரட்டும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கால் கிலோ அளவுக்கு கம்பு நான் எடுத்திருந்தேன். அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்திருந்தேன். அந்த அரிசிக்காக பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு ஐம்பது கிராம் சேர்த்துக்கிட்டேன். ஐநூற்றம்பது கிராம் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து சேர்த்திருந்தேன். கரெக்டாக இருந்துச்சு. இப்போ அரிசி எல்லாமே சேர்த்துட்டு உப்பு சேர்த்துட்டு நல்லா கொதிச்சு வரட்டும். நல்லா அப்பப்போ கிளறி விட்டுக்கணும், அடி பிடிக்காம. நல்லா வெந்து வந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா நமக்கு கரெக்டாக தெரிஞ்சிரும். தொட்டு பார்த்தோம் அப்படின்னா கம்பு நல்லா வெந்து வந்திருக்கு. அதுக்கப்புறம் நம்ம தண்ணியை விட்டு கையில தொட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒட்டாம இருக்கும். இந்த பதம் தான் கரெக்டான பதம். இப்போ கம்மஞ்சோறு பார்த்தீங்கன்னா நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிள் தாங்க, ஈஸியாக நம்ம செய்யலாம். இது சூடாக இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு தட்டில் வந்து நெய் போட்டு நாட்டு சக்கரைலாம் போட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா செமையாக இருக்கும். காலையில் டைம்ல செஞ்சு கூட நீங்கள் சாப்பிடலாம். நான் நைட் வந்து செஞ்சு வச்சிருந்தேன். மறுநாள் காலையில வந்து நம்ம மோர் ஊற்றி கலந்து குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைட் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக நாட்டு சக்கரை போட்டு சாப்பிட்டாச்சு. மறுநாள் காலையில எப்படி இருக்கு பாருங்க. கம்மஞ்சோத்தை இப்படி உருட்டி பார்க்கும்போதே தெரிஞ்சிருங்க, நல்லா சூப்பரான பதத்துல நமக்கு வெந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ கம்மஞ்சோத்தை நல்லா கரைச்சிட்டு அது கூட தயிர் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு பொடியாக கட் பண்ண வெங்காயமும் சேர்த்துட்டு நல்லா கரைச்சி ஒரு சொம்புல குடிச்சோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். சோறு மாதிரியே நம்ம காரக்குழம்பு, மீன் குழம்பு, கறி குழம்பு இதெல்லாமே போட்டு சாப்பிட்டாலுமே டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த கம்மஞ்சோறு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸை சொல்லுங்க. இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.